அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன் அருணா. இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு மஷ்ரூம் பிரியாணி.
அப்படியா? எதுக்கா இருந்துப்பா மஷ்ரூம்?
கார்த்திகை இல்லாதனால தான். பருப்பு குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாம் வச்சா உங்களுக்கு இறங்காது. இந்த மாதிரி ஏதாவது பிரியாணி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்களா?
சாப்பிட்டோம், அதே தான்.
இன்னைக்கு பிரியாணி வந்து நம்ம சீரக சம்பா அரிசியில் தான் வைக்க போகிறோம். இதை நம்மளாம் அலசி ஒரு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அது சமைக்கிறதுக்கு முன்னால்.
நம்ம காட்டில் விளையிற காளான் மாதிரி இந்த காளான் கிடையாது. என்னப்பா இது?
ஆமாம், அது நல்லாயிருக்கும்.
அது சூப்பராக இருக்கும். அதில் தான் பிரியாணி போடலான்னு பார்த்தேன்.
அது சாப்பிட்டதுக்கப்புறம் இதை சாப்பிட்டோம்னா ரெண்டுலேயும் அதுதான் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருந்துச்சு. அது போக அதில் தான் வைக்கலான்னு பார்த்தோம். இன்னும் எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சது, ஈரம் இன்னும் காயலை, தரை காயாமல் இருக்குது. காஞ்சிருந்துச்சுன்னா நேரம் வச்சிருக்கலாம். அதை எடுத்துட்டு வந்து.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு நெய்யும் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இது எண்ணெய் சூடானோடனே பட்டை, கிராம்பு, லவங்கம், இந்த பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து இதில் போட்டுடலாம்.
சூடாயிட்டா?
சூடாயிட்டு பட்டை கிராம்பு எல்லாம் பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் உள்ளே போட்டுடலாம். இது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுல. இப்போ வந்து புதினாவும் மல்லியிலையும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் போட்டுருவோம். இப்போ தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மஷ்ரூமை தூக்கி அதில் போட்டுருவோம். காரத்துக்கு பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அது காணாது. கொஞ்சம் வத்தப்பொடியும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஒரு அரை லெமன் இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா சேர்ந்து வதங்கி எண்ணெய் பிறண்டு நல்லா வரட்டும். இந்த காளான் உள்ள தண்ணி எல்லாம் இறங்கி தண்ணி கிடக்கு. கொஞ்சம் பார்த்து தண்ணி ஊற்றி வச்சிடும். அரிசி போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஊற வச்ச இந்த சீரக சம்பா அரிசி அதில் போட்டுருவோம்.
என்ன அரிசி?
சீரக சம்பா.
அவ வந்து இந்த அரிசிலாம் செய்ய வேண்டாம். என்னது? பெரிய பாஸ்மதி.
பாசுமதி ரைஸ். சரி, போட்டுடலாமா? ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கோம். நம்ம ஒரு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் உலக்கு அதில் தண்ணி ஏற்கனவே இருக்குது, அதனால ஒரு உலக்கு மட்டும் ஊற்றிக்கிறோம்.
நல்லா குழந்தை வந்தால் சூப்பராக இருக்கும். என்ன
ஆமாம், உப்பு போட்டுக்கலாம்.
கூடுதல் தண்ணி தான் ஊற்ற மாட்டேங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். இப்போ அரிசி போட்டாச்சு. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி வைக்கலாம். சரிங்களா? ஒரு கொதி வரட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த தண்ணி அதுவும் ஒரே அளவுக்கு ஆயிட்டு. இப்போ இதை அப்படியே குக்கரில் விசில் இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிருவோம். சிம்மில் வச்சு விசில் இல்லாமல் அப்படி ஒரு 10 நிமிஷம். ஆமாம்.
A few moments later.
இந்த ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆயிட்டு. இப்போ கேஸ் எல்லாம் போய் ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி 1/4 மணி நேரம் கழிச்சு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்க்கலாம். நீ கேட்ட மாதிரி வந்துட்டா?
சூப்பராக இருந்துட்டு நான் கேட்ட மாதிரி.
அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான். இப்போ சாப்பிட வச்சிடலாம் தட்டில். ஆமா, தயிர் வெங்காயம் வச்சுக்கோ.
ம், போதும்.
ம்.
எங்கள் வீட்டில் 3 நாள் நான்வெஜ்ஜே கிடையாது. 3 நாளாக அருணா வந்து எனக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக, வித்தியாசம் இல்லை, எப்பயும் போல செஞ்சு தருவா. இன்னொன்று கறி மீன் சேர்க்காம, நம்மளுக்கு மீன் இல்லாமல் இறங்கவே இறங்காதுங்க. அது ஒன்று தான் மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஆனால் பிரியாணி வச்சுருந்தா சூப்பராக இருக்கும் எனக்கு அருணா செஞ்சு தர பிரியாணி. இது வந்து சீரக சம்பா அரிசியில் தான் செஞ்சு வச்சுருக்கா. ம், அருணா வேறு லெவலில் இருக்குப்பா. ம், சூப்பராக இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவசரப்பட்டா இதான் அப்படி தான் சுடு விழுகும். என்ன ஒன்று, நம்ம காட்டில் விளையிற காளான் போட்டிருந்தா இதை விட டேஸ்ட் வேறு லெவலில் இருந்திருக்கும். எப்படின்னா நாளைக்கு காலையில் போய் காட்டில் போய் தேடி பார்ப்பேன். அப்போ காளான் இருந்துச்சுன்னா அதை வச்சு வேறு ஏதாச்சும் டிஷ் செஞ்சு காமிக்கணும். சூப்பரான டேஸ்ட்டு. இதேமாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.